என்ன மதர் மம்மி டென்ஷனா நிக்க?
உங்க ஐயா இன்னும் சாப்பிட வரலையே.
ஐயாவா? ஐயானா என்னது?
ஏ ஊர் சைடில் அப்பாவை ஐயான்னு தான் மரியாதையாக கூப்பிடுவாங்க. அதான் எங்க மதர் மம்மி சொல்லுது.
ஐயா கொய்யானே டாடின்னு கூப்பிடணும்.
நீ ரொம்ப நீட்டாதப்போ, போய் துணியை மடிச்சு வை.
அத்தை படிக்கிற பிள்ளைய மடிக்க சொல்லாதீங்க.
எம்மா ஆயுசு நூறு. எங்க ஏன் இன்னைக்கு லேட்டா வரையும்? மதியம் சாப்பாடுக்கு வரம்ப சாயந்தரம் வந்திருக்கியோ?
அது ஏன் கேட்க, இன்னைக்கு சரியான சீன் ஆயிட்டு பத்துக்கோ, மிரண்டுட்டேன்.
மிரண்டுட்டீங்களா? என் பேயவ பாத்தீரு.
அதான் தினமும் ஒன்னைய பார்க்கணே, <laughs> இது வேற.
ஓவரா பேசாதீரு, என்னன்னு சொல்லும்.
நம்ம மேடம் இருக்காவோல்ல, வியோ மேடமு கலக்கிட்டாவோ.
அந்த சொறி மூஞ்சின்னு சொல்லுங்க மாமா.
யாரு அவங்க? படிச்சு ஒரு வேலையில இருக்காவோ. சொறி மூஞ்சா? உன் மண்டைய பத்தியா மஞ்ச பொடியை கரைச்சி ஊத்துன மாதிரி இருக்கு. நீ எல்லாம் பேசாத.
எத்த பாரு.
ஏங்க ஓவரா பேசாதீங்க. என் தம்பி மவளை அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காதியோ. அவ சொல்றது கரெக்டா தான். அந்த பிள்ளை சொறி மூஞ்சி தான்.
நெட்டவள்ளி அப்பா இருக்காவளா, அவங்க வயக்காடு இருக்குலா, அதை ஒருத்தன் அபகரிக்கிறதுக்காக வந்து சண்டை போட்டு நடந்தான். இன்னைக்கு செங்கலெல்லாம் கொண்டு இறக்கிட்டான் வீடு கட்டதுக்கு. இந்த விஏஓ மேடம் வந்தாவோ, வந்து ஆ ஊடு கத்தி அவனை செவிட்டில் அடிச்சு போலீஸில் பிடிச்சு கொடுத்து எப்போ எப்பப்ப சினிமா பார்த்தது போல இருந்தது. ஆமாம், சரியான சீனு. பிள்ளை பார்க்க அமைதியாக இருந்ததுன்னு நினச்சா சரியான தைரியம். அப்படிலாம் இருக்கணும். ஒத்த பிள்ளை பார்த்தாலும் அப்படி பார்க்கணும்.
ரொம்ப தாளிக்காதீரு, வந்து சாப்பிட வாரும்.
சாப்பாடு என்ன சாப்பாடு? இன்னைக்கு நடந்த சம்பவத்தில் வயிறே நிறைஞ்சிட்டு போ.
அப்படியா? சோத்துல தண்ணி ஊத்திடுவேன், உங்களுக்கு தான் வயிறு நிறைஞ்சிட்ட.
எனக்கு வயிறு நிறையுதோ இல்லையோ, உன் வயிறு நல்லா எரியுது.
இங்க இருங்க, வேலை விஷயத்த வெளியவே விட்டுட்டு வரணும். வீட்டெல்லாம் குடும்ப விஷயம் மட்டும்தான். இங்க இருந்துகிட்டு வேலையை பத்தி பேசுறதெல்லாம் வேண்டாம். இஷ்டம் இருந்தா சாப்பிட வரோம், இல்லைன்னா கடந்து சாவும்.
சரியாத்தா, நான் இனிமே எதுவுமே சொல்லலை, சாப்பிட வாரேன்.
பெருசா ஆரம்ப பெருமையை சொல்லுதாரு. இப்படிலாம் சொன்னா எனக்கு பிடிச்சு போயிருமோ, பிடிச்சு போய் கல்யாணம் பண்ணி வச்சிருவனோ? அது எப்படி? குளம் கோத்திரம் சாதி மதம் எல்லாம் பார்க்காண்டா மெண்டல் கிடக்கலதாரு. நம்ம ஐஸ்வர்யாக்கு ஈடு வருமா யாரும்? ஐஸ்வர்யா வந்தால் கவலைகள் மறந்தோம், இனி எங்களுக்கு ஐஸ்வர்யா தான். லெப்பக்குட்டி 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 அங்கேயே நெல்ல உள்ள வந்துடாத.
ஏமா?
உனக்கு சுத்தி போடணும் டி, நல்ல கண்ணு விழுந்திருக்கும். ஏறி ஒரு நிமிஷம். ஊர் கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, நல்ல கண்ணு, நொல்ல கண்ணு, எல்லா கண்ணும் போட்டும்.
என்னம்மா திடீர்னு சுத்திலாம் போடுத?
ஏட்டி இன்னைக்கு நீ நெட்டவள்ளி அப்பா விஷயத்துல கலக்கிட்டட்டி. எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்த்துட்டட்டி, அப்படியே புல்லரிச்சிட்டு. ஏன் அவளா இது என்ன தைரியமா இருக்கா? அழகான ஒரு சூப்பரான ஆபீசரை படத்துல பார்த்த மாதிரி இருந்துச்சுட்டி.
அது என்னுடைய வேலை தானம்மா.
தைரியமா அவன் செவுட்டுல ஒரு அற விட்ட பாரு, அப்படியே அரண்டுட்டமட்டி. மாசு மாசு கொலை மாசு.
<laughs> கிண்டல் பண்ணிட்டு இருக்காத, வா உள்ள பசிக்கு.
வா தங்கம், அம்மா உனக்கு இன்னைக்கு நல்ல chicken biryani, chicken sixty five, தயிர் பச்சடி எல்லாம் வச்சிருக்கேன்.
செஞ்சியாமா இதெல்லாம்?
அஹ், அஹ், நமக்கு எங்க அந்த அளவுக்கு கூரோட செய்ய வரோம்னா என்ன பங்கச்சம்மா, கடையில வாங்கினேன்டி கண்ணு.
பசிக்குது, வாமா போலாம்.
லெப்பக்குட்டி இரு, இந்த சுத்தி போட்டதை போய் எரிச்சிட்டு வந்துடுறேன். ஏன் பங்கூசு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க மரத்தடிக்கிட்ட உட்காந்து?
இளிச்சக்கா, பொங்கலுக்கு வச்ச குழம்பு கறி கூட்டு எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி நல்ல மண் சட்டியில சுண்டை வச்சு சாப்பிட்டா கொண்டா கொண்டான்னு கேட்குமே. உங்க ஊர்ல செய்ய மாட்டாவளா?
அதெல்லாம் எங்க அம்மா காலத்திலே முடிஞ்சு போச்சுட்டி, எனக்கெல்லாம் ஞாபகம் இல்லை.
எங்கள் வீட்டில் அத்தை பாட்டி பொங்கல் குழம்பு வைக்கேன்னு சொல்லி எல்லா காய்கறியும் போட்டு தண்ணியாக கரைச்சி வச்சிருக்கு. இலையில ஓடுது குழம்பு. என்ன செய்ய முடியும் சொல்லுங்க?
அதுக்கு என்ன டீ கூட கொஞ்சம் பருப்பு போட்டு நல்லா அஹ், கொதிக்க வச்சதா நல்ல குளுகுளுன்னு வந்துருமே, வீணாக்காதையோ.
யாத்தாடி, அது குழம்பு மனுஷன் திங்க முடியுமா? நான் தொட்டே பார்க்கல. மொதல் நாள் தின்னதோட சரி, அந்த சட்டி அப்படியே ஃப்ரிட்ஜில் தான் கிடக்கு.
ஆ, நல்ல மனம் நல்ல மனம், சூப்பரா இருக்கு. இந்த ஏஞ்சல் பிள்ளைய இன்னும் வீட்டுக்கு கூட்டு போகாம வச்சிருக்காவளே பாவம். பொங்கல் இல்லாம கிறிஸ்மஸ் இல்லாமலாம் கிடக்கு.
ஏஞ்சலு, நான் வேணா ஒரு பஞ்சாயத்து பண்ணி வைக்கட்டாட்டி உன் மாமியார் வீட்டுக்கு வந்து?
வேண்டாம் இளிச்ச சித்தி, இன்னும் ஒன் வீக் தான், நான் ஓடிடுவேன்.
பானுமதி அக்கா மூஞ்சி இன்னைக்கு நல்லா தெளிவாக இருக்க. என்னாச்சு, பேசினாரா அவர்? பேசினாரா மேனேஜரு?
சி, மேனேஜரா மேனேஜர். அந்த பையன் என்கிட்ட பேசினா என்ன பேசலாம், எனக்கு என்ன? கண்டவனையும் பத்தி என்கிட்ட பேசாத.
இளிச்சக்கா உங்கள் ரூட்டு கிளியர் ஆயிட்டு. அவர் நல்லா ஏசுது இந்த அக்கா.
பாவட்டி.
பங்கஜம், எவ்வளவு நேரம் தான் சூடு பண்ணுவ? சட்டிக்கு அரிக்கிற போது. பானுமதி வெண்டல், ஏதாவது உளறிட்டு இருக்காத. எந்த அளவுக்கு கொதிக்க வைக்கமோ அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்டா இருக்கும்.
இந்த மாதிரி மரத்துல தொங்கி எத்தனை நாள் ஆகுது, எத்தனை மாசம் ஆகுது. என் மவனுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நான் மரத்துல தொங்கவே இல்லை.
ஏக்கா, எனக்கு ஒரு கிண்ணம் போல் தாங்கண்ணக்கா, எனக்கு நல்லா பிடிக்கும்.
எல்லாருக்கும் உண்டு. ஆளாளுக்கு ஒரு ஒரு கிண்ணத்துல வாங்கிட்டு போங்க. அதான் இங்க வச்சு நல்லா சூடு பண்ணுவேன். எங்க வீட்டுல ஒரு டப்பாக்கான இருக்கு, அதை நாளைக்கு சூடு பண்ணணும்.
ஏம்மா பங்கஜம் பொங்கல் குழம்ப கொதிக்க வச்சிட்டால, அதான் தெரு பூரா மணக்கு. சரி, எப்படியாவது இந்த குழம்ப ஆட்டையை போட்டு பேரணும்ப்பா. பரவாயில்ல, உனக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு மனசு வருது. ஒவ்வொரு வீட்லயும் ஒரு வாரம் இதை சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சு வச்சு தும்பாவல.
<laughs> எல்லாரும் சாப்பிட்டு போட்டோங்க. ஒரு வாரம் வச்சு என்ன செய்ய? மூணு நாள் தான், அதுக்கு மேல வைக்க முடியாது.
ஏதாவது பண்ணி இந்த கூட்டத்தை கலைக்கணுமே. சரி, நம்ம போய் புலி ட்ரெஸ் போட்டு வருவோம். போதும் போதும், அடுப்ப அமர்த்திரு.
ஏம்மா நல்லா கொதிச்சு போய் இருக்கு. தொட்டம் கை சுட்டுது, அம்பிட்டு தான் ஆறட்டும், அது வரைக்கும் இருந்து பேசுவோம்.
ஒரு வாரமா தண்ணி வரல. நாளைக்கு தெரு பைப்ல தண்ணி விட்டாவோனா போய் பிடிக்கணும். நாளைக்கு நம்ம தெருவில் இருக்கிற மொத்த பொம்பளையில அங்கதான் வந்து நிப்பாளுவோம். நாளைக்கு என்ன சண்டை நடக்க போதோ எனக்கே தெரிலட்டி.
ஆமாக்கா, தண்ணியே விடலக்கா. வீட்டு லைன் தண்ணியே விடாம விட்டுருக்கான். நாளைக்கு எல்லாம் தெருவுல கூடுவாவுல, என்ன செய்ய? அடிய முடியுமால பிடிக்கணும். ஆளுக்கு ஒரு குடம் கிடைக்கிறதே பெருசு.
வரிசையா பிடிக்கணும். ஆளாளுக்கு ரெண்டு ரெண்டு குடம் கணக்கு வச்சு பிடிச்சிட்டு போக வேண்டியதான். இல்லை சண்டை வந்து ஒரு கை பாத்திர வேண்டியதான்.
சரி, ரோட்ல போட்டு சண்டை போட்டு நாறிக்கிட்டு ஒரு காலத்துல எல்லாம் என்ன சண்டை போட்டுட்டு கடந்து சாவும், அடியும் முடியுமா?
என்ன பண்ண, மறுபடியும் அதே மாதிரி வந்தா செய்ய வேண்டியதான்.
இந்த புலி வேஷத்தை போட்டு இறங்கிற வண்டிதான். ஊ ஊ ஊ ஊ ஊ. யாத்தே புலி வருது புலி.
யாத்த மரத்துல இருந்து புலி வருது. ஏன் ஓடுங்கட்டி ஓடுங்க.
<laughs> என்ன பார்த்து பயந்து ஓடுங்கட்டி ஓடுங்க. யாத்தே எக்ஸசைஸ் பண்ணிட்டுலாம் புலி வருது.
எம்மா குழம்பு சட்டி என்ன செய்ய?
குழம்பு சட்டியா என்ன கொஞ்ச நேரம் இருந்தோம்னா நம்ம அதுக்கு குழம்பாயிருவோம். ஓ ஓ ஓ புலி என்ன வித்தியாசமான சவுண்ட்லாம் எழுப்புது அம்மா. <laughs> அவள் ஓடிவிட்டாள். பொங்கல் குழம்பு எனக்கு தான், பொங்கல் குழம்பு எனக்கு தான். அதனால பேதையில போறது வடிவு மம்மில. நான் தான் கிங்கு ஊது சங்கு, எனக்கு பொங்கல் குழம்பு. எப்பா பங்கஜ வீட்டு குழம்பு செம்மையா இருக்கும். ஒரு வாரத்துக்கு இதை வச்சு ஓட்டிட வேண்டியதான். என்னென்ன வேஷம்லாம் போட வேண்டியதா இருக்கு. தெரிஞ்சு கேட்டா அவமானம் அசிங்கம். இப்படி தூக்குனாதான் உண்டு. எல்லாவளும் போயிட்டாலுவோ குழம்பு எனக்கு தான். எம்மா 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 கையெல்லாம் வெந்துரும் போல என்ன சூடா இருக்கு. என்ன செய்ய, தலையில வைப்போம். தலையில வச்சா முடி சூட தாங்கிக்கிடும். வடிவு மம்மி இந்த காரியம் பண்ணிருக்கியா நீ? எல்லாத்தையும் வீடியோ எடுத்திருக்கேன். இதை காமிச்சு உங்ககிட்ட ஒரு காசை கறந்துடுறேன். குழம்பு வருது குழம்பு வருது சோறு கொண்டு வா மண்ணா நம் வீட்டுக்குள்ளே. ஓய் குழம்பு வருது குழம்பு வருது சோறு கொண்டு வா கண்ணா நம் வீட்டுக்குள்ளே. மண்டை கொதிக்குது, மண்டை பிஞ்சிரும். இன்னும் கொஞ்ச நேரத்துல மூளெல்லாம் உருகிரும் போலயே.
சரியான சைஸ் புளிக்கா. எம்மா எம்மா பெருசு. ஓடிட்டு எம்மா தப்பிச்சதே மறுபளப்பு.
ஏக்கா புளி பசிச்சாலும் புள்ள திங்காதும்பாங்க. இந்த புளி குழம்பு ஏக்கா திங்கும், குழம்பு சட்டியை காணும்க்கா.
அட ஆமா, குழம்பு சட்டியை காணும். ஏட்டி அது வந்த வேகத்துல உடைச்சு போட்டு போயிருக்கும். லூசு பங்குதான் ஆண்டி, எப்படி உடைச்சு போட்டா இங்க தானே கிடக்கும், ஒண்ணுமே இல்லையே. அட ஆமா, என்னன்னே புரியலையே. குழம்புலாம திங்கும், குழம்பையுமா தீட்டு போவோம். அதிசயமா இருக்குப்பா. சரி எது எப்படியோ ரொம்ப நேரம் இங்க இருக்க வேண்டாம், வாங்கக்கா போவோம், பயமா இருக்கு.
எனக்கு நம்ம புளி மேல ரொம்ப சந்தேகமா இருக்குட்டி, என்னன்னு தெரியலையே. கீதால காணோம்.
எம்மா கீதால புளி எதுவும் தூக்கிட்டு போயிட்டான்னு தெரியலையே. எக்கா போய் தேடுவோம் வாங்க.
எம்மா ஊருக்குள்ள உயிர் வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கும் போலயே. குழம்பு சட்டியை காணும், கீதாக்காவை காணும், மர்மமா இருக்கப்பா.
<laughs> பானுமதி ஆண்டி முகமே வித்தியாசமாயிட்டு ரொம்ப காமெடியா இருக்கு.